ஓரோ ஓரோ வந்து நீ கூட்டின்னு வந்து சாப்பிட வைக்கிற. ஓரோ வந்து கூப்பிட்டு சாப்பிட வைக்கிற. வா. ஓரோ ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்க இப்போ. வெள்ளச்சியை திருத்திக்கிற, அவன் சுப்பிரமணியை திருத்துறான். என்ன பண்றது? புதுசாக வந்துருக்குறது சென்னையில். ஓரோ வயசானவனா, அதனால கூட்டின்னு வந்து நீ சாப்பிட வைக்கிற. உனக்கு போதுமான பால் குடிச்சிட்டு அவனை கூட்டின்னு வர்ற போய். ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்க. ஆ, ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்களா? ம் ம் பர்ஃப்யூம் போகிறது இந்த சுத்தமாக பல்ட்டி அடி குடிச்சிட்டே இல்லையா? நீ பல்ட்டி தான். இந்த பட்டாம்பூச்சி வந்திருக்குடி, பட்டாம்பூச்சி வந்துருக்குடி. ஏய் பல்ட்டி பல்ட்டி சண்டைக்காரி வேணாம்.
அன்னைக்கு ஆடையிட எழுந்து தொப்பு வந்து.
இந்த பட்டாம்பூச்சிடி, பட்டாம்பூச்சி வந்துருக்கு, பிடிக்கலையா? வாழை ஓட்ட நடிக்கிற. ஐயா ஐயா பல்ட்டிக்காரி டேங்கை பிடிச்சிக்கிற எல்லாம் உனக்கு தான் சொந்தம். ம் ஐயோ செய்யிட்டான்டான் இது எந்த பாகண்டான். ஏய் இருட்டில் போய் அன்னைக்கு உன் முரட்டுத்தனத்தை காட்டுற. இருட்டில் போய் வெள்ளச்சிக்கிட்ட உன் முரட்டுத்தனத்தை காட்டுற. என்னடி நீ இந்த மசாஜ் வீட்டுக்கு சரியாகும். இந்த அப்பா போறாரு போ, என் கூட வண்டி வர்றியா? அப்பா கூட போ, வண்டியில் கூட்டின்னு போவார் டி அப்பா. நான் நட நடப்பயிற்சியில் போவேன். ஐயோ இந்த நோஸ் விட அடியே லிட்டி அப்பா போறார் போலியா? போமாட்டியா? அம்மா கூட தான் வருவியா? காலையில் வந்தியாடி நீ? டெய்லி வர்றியா? அம்மா கூட காலையில் வரையாடி.
என்னடா லிட்டி, யார் உனக்கு அம்மா? ம்? யாருடா உனக்கு அம்மா? ஐயோ பல்ட்டிக்காரன். அது என்னடி அங்கே நோண்டுற, மசாஜ் பண்ணிக்கிற பல்ட்டி காட்சி. வெயில் வச்சு கொஞ்சம் நல்லா இருக்கு. பல்ட்டி காட்சி நான் பல்ட்டி அடிச்சுக்கினே இருக்கிறா. இவளை ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு ரொம்ப சீன் காமிக்கிறா. ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு ரொம்ப சீன் நடக்குது. சீன் நடக்கட்டும் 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 நடக்கட்டும். வாழ்க்காட்சி என்ன சீன் காமிக்கிறப்ப தூங்குற மாதிரி ஆக்டிங்கு வேணாமா, பிச்சி வேணாமா அவனுக்கு. நான் ரெஸ்டிங் டைமில் இருக்கிறேன், எனக்கு பிச்சியா? கண்ணு போய் வேணாமாண்டி, நான் தயிர் குடிச்சிட்டேன்.